Hi friends and families, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம vlog போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே தேங்க்ஸுங்க. நேற்று தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், 30,000 சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம ரீச் பண்ணியாச்சு. ஸ்டார்டிங்லலாம் பார்த்தீங்கன்னா சேனல் ஸ்டார்ட் பண்ணப்போலாம் ஒரு 30 சப்ஸ்கிரைபர் வந்தாரு, அடடா பரவாயில்லையே அப்படின்னு அவ்வளோ ஹாப்பினஸ் இருக்கும். அந்த 30 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தப்போ எவ்வளோ ஹாப்பினஸ் ஸ்டார்டிங்கில் இருந்துச்சோ அதே ஹாப்பினஸ் தாங்க இப்பயும் இருக்குது. ஸோ நீங்கள் கொடுக்குற உங்களோட எல்லா சப்போர்ட்டுக்குமே ரொம்பவே தேங்க்ஸுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வராங்க. ஸோ அவங்களுக்குமே ரொம்ப thanks. இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் லஞ்ச் வந்து கொஞ்சம் வெளியில் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. கொஞ்சம் சிங்கில் ப்ராப்ளம் இருந்ததுனால அந்த பைப்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதனால் வெளியில் போயிட்டு ரிட்டன் வரும்போது சாப்பிட்டு வந்துடலான்னு தான் வாங்கிட்டு வந்துடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு 11 மணிக்கிட்ட தான் வெளில போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் நிறைய டைம் இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த க்ளீனிங் ப்ராசஸ்லாம் முடிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு தாங்க இன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
என்ன கையில் ஹேண்ட்பேக்கு? எதுக்கு அந்த ஹேண்ட்பேக்கு?
கீழே இருந்து பெட் சோஃபால இருந்தது.
சோப்பால இருந்துச்சா?
ஆமா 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 ஆமா.
காலையில் என் பசங்க 2 பேருமே இப்படி தான் எப்போதும் ஏஞ்ச உடனே 2 பேரும் நல்ல நல்ல மூட்லேருந்து ரொம்ப ஆக்டிவாக விளாண்டுட்டு இருப்பாங்க. இப்போ புதுசாக என்னவோ 2 பேரும் பேகை மாட்டிக்கிட்டு அவங்க டீச்சர் மாதிரியும் இவங்க ஸ்டூடெண்ட் மாதிரியும் 2 பேருமே விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இட்லியும் பாலும் தான். இட்லியில் வந்து பால் ஊற்றி சாப்பிட்றது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ நம்மளுக்கும் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குன்னால இது ஈஸியாக சாப்பிட்ருவாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் பால் ஊற்றி கொடுத்தாச்சு. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு நாங்கள் சப்பாத்திக்கு கொஞ்சம் சிக்கன் கிரேவி வச்சுருந்தோம். ஸோ அதையும் தோசையும் ஊற்றி நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. இப்போ பாருங்களேன், நான் க்ளீன் பண்ணணுன்னு தான் வந்தேன். ஆக்சுவலாக அவங்க அங்கே தான் விளாண்டுட்டு இருந்தாங்க. நான் க்ளீன் பண்ணால் அவங்களுக்கு எப்படி தான் தெரியுமோ தெரியல, வந்துடுவாங்க உடனே. அவள் ஹெல்ப் பண்ணுறாளாமா, ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ணிட்டு இருக்கா பாருங்க. அடுக்கி வச்சது எல்லாத்தையும் களைச்சி போடுறது தான் இவங்களோட வேலையே. ஒரு வேலையை ஒரு தடவை செய்யலாம், 2 தடவை செய்யலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு 3-4 தடவை செய்வேன்னா பார்த்துக்கோங்களேன். அதுக்குன்னே பார்த்துட்டு சில டைம்ல அப்படியே கலைஞ்சு போனால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறது. இருந்தாலும் இந்த ஓசிடி ப்ராப்ளம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கலைஞ்சு கிடந்தாலே நம்மளுக்கு கொஞ்சம் பொறுக்க மாட்டேங்குது. ஸோ மடிச்சு மடிச்சு வச்சுக்கிட்டு ஸோ இவங்க வந்து விளையாட போகும்போது மட்டும் சம்டைம்ஸ் திறந்து விடுவேன். அப்படி இல்லைன்னா அந்த கீயை போட்டு லாக் பண்ணி டோரை க்ளோஸ் பண்ணி வச்சிடுறது. அப்போதைக்கு இது ஒரு 5 நிமிஷம் மட்டும்தான் இந்த மாதிரி கலையாமல் இருக்கும். அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் வந்து விளையாடுறேன்னு எல்லாத்தையும் கலைச்சி போட்டுருவாங்க. சரின்னு அவங்களும் கலைக்கிறதும் நான் க்ளீன் பண்ணுறதும் இது ஒரு ரொட்டீனாகவே போயிட்டுருக்கும். ஒன்று அவங்க வாயை பிஸியாக வைக்கணும், அப்படி இல்லைன்னா அவங்க கூட சேர்ந்து விளையாடணும். அப்போ நான் மட்டும்தான் வீட்டில் உள்ள திங்ஸ் எல்லாமே ஒழுங்காக அதோட இடத்துல அப்படி அப்படியே இருக்கும்.
இவங்க கிட்ட உள்ள இன்னொரு பழக்கம் என்னன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி துணி மடிக்கும் போது இருந்தாலும் சரி, இந்த கபோர்டை ஓப்பன் பண்ணாலும் சரி, ஏதாவது ட்ரெஸ்ஸை பார்த்தாங்கன்னா உடனே அதை எடுத்து போட்டுக்கணும்னு நினைப்பாங்க. அது எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, போட்டிருக்க ட்ரெஸ்ஸை விட்டுட்டு இன்னொன்னா மாற்றணும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. இப்போ அந்த கொடியில் காஞ்சிட்டு இருந்தது இந்த க்ரீன் டிஷர்ட் வேணும்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து போட்டுக்கிட்டாங்க. ஸோ அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுத்து அவங்களே கொண்டு வைக்க சொன்னால் கொஞ்சம் ப்ராக்டிஸாக இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் அவங்கவுங்க ட்ரெஸ்ஸை கொடுத்து நீங்களே கொண்டு போய் வைங்கன்னு சொல்லுவேன். அவங்களுக்கும் இந்த கபோர்டை திறந்து மூடுறதுலாம் ரொம்ப பிடிக்குன்றதுனால அவங்களும் கொஞ்சம் டைம் பண்ணிடுவாங்க. இன்றைக்கி வந்து வீட்டுக்கு வந்து ஒரு ஃபில்டர் ஒன்று வாங்கியிருந்தோங்க. இங்கே வந்து தண்ணி வந்து நாங்கள் எப்போதுமே இந்த வாட்டர் பாட்டிலில் தான் நிறையா வாங்குவோம், அந்த டசன் டசனாக. அது பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பாட்டில் ஃபுல்லாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பாரு கிச்சனில் ஒரு பெரிய பேக்கில் பாட்டில் ஃபுல்லாக சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுவே குப்பை அதிகமாகிடுது. அதனால சரி ஃபில்டர் வாங்கிடலாமேன்னு சொல்லிட்டு தான் வாங்கினோம். இது வந்து பிரிட்டா பிராண்டோடது தான். இது நம்ம இந்தியாவிலேயே கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் யாராவது புதுசாக லக்சம்பர்க் வரீங்கன்னா நீங்கள் அங்கேருந்து கூட வாங்கிட்டு வந்துக்கலாம். சப்போஸ் ஸ்பேஸ் இருந்ததுன்னா சொல்கிறேன். இது கூடயே ஒரு ஃபில்டர் வரும். பட் இருந்தாலும் நம்ம அடிஷ்னலாக ஒரு 4-5 ஃபில்டர் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா எமர்ஜென்சியில் எப்பயாவது திடீர்னு ஃபில்டர்ஸ் காலி ஆயிடுச்சுன்னா நம்ம அதை மாற்றிக்கலாம். இந்த ஃபில்டர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த ப்ளூ கலர் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, அதில் மட்டும் தண்ணி பிடிச்சிட்டு அந்த ஃபில்டர்லேருந்து அது ஃபில்டர் ஆகி அழகாக வரும். மேலே வந்து அந்த ஃபில்டர் எவ்வளோ நாளைக்கு வருமோ அதுக்கான இண்டிகேட்டரும் கொடுத்துருப்பாங்க.
ஸோ
இதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம பாட்டில்லாம் அதிகமாக குப்பை சேர்றதை அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ அதனால நாங்கள் ரொம்ப நாளாவே பிளான் பண்ணிட்டு தான் இருந்தோம். பட் இன்னைக்கு நாங்கள் வாங்கினதுனால நாங்கள் அதில் ஊற்றி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் இந்த கிச்சன்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் அந்த பசங்களுக்கு கொஞ்சம் திராட்சையை கொடுத்து உட்கார வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பாட்டுக்கு அமைதியாக சாப்பிட்டுட்டு விளாண்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு கொடுத்துட்டு உட்கார வச்சுட்டேன். எங்கள் வீடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த டோரெல்லாம் க்ளோஸ் ஆகி தான் இருக்கும். ஆனால் எப்படி தான் அந்த குட்டி குட்டியாக அந்த தூசி மண் மாதிரி பஞ்சு மாதிரிலாம் படியுதுன்னே தெரியலங்க.
அவ்வளோ
தூசு படியுது. அதுவும் எஸ்பெஷலி அந்த சிம்னியை வந்து நான் கொஞ்ச நாளாக கவனிக்காமல் விட்டுட்டேன். இதுக்கு முன்னாடிலாம் க்ளீன் பண்ணிட்டு தான் இருப்போம் ஒரு 15 டேஸ் ஒன்ஸு. இப்போ ரீசெண்டாக நம்ம ஊருக்கு போகிற டைம்ல இருந்தனால அந்த டைம்லலாம் நான் க்ளீன் பண்ண மறந்துட்டேன். ஸோ ரொம்பவே எண்ணெய் பிசுக்காக இருந்துச்சு. சரி அதை க்ளீன் பண்ணும்போது எல்லாத்தையும் சேர்த்து க்ளீன் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு தான் அந்த கபோர்டில் உள்ளதையும் க்ளீன் பண்ணேன். இங்கே பாருங்களேன் எவ்வளோ ஆயிலாகவும் மண்ணாகவும் இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து இங்கே வந்து ஒரு ஸ்ப்ரே ஒன்று கிடைக்கும், இந்த டீக்ரீசர்னு சொல்லிட்டு. இது எல்லாமே இங்கே ரொம்ப ஃபேமஸ். இது ஜஸ்ட் ஒரு ஸ்ப்ரேவை மட்டும் அடிச்சுட்டு நம்ம துணியை போட்டு தொடச்சாலே சூப்பராக க்ளீன் ஆகிடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ புதுசு மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு. இது இந்த இடத்துல மட்டும் இல்லாமல் அந்த நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ்வாக இருக்கட்டும், இந்த மிக்சி, இந்த எண்ணெய் பிசுக்கு உள்ள எதில் வேணாலும் அடித்து நம்ம க்ளீன் பண்ணலாம். மிக்சிலெல்லாம் கூட நிறைய அப்பப்போ க்ளீன் பண்ணிவிடுவேன். சில டைம் வந்து அலுப்புப்பட்டு விட்டுருவேன், உடனே அது ரொம்ப அழுக்காயிடுது. ஸோ அதுக்கெலாம் கூட இந்த யூஸ் பண்ணோன்னா மிக்சி நல்லா புதுசு மாதிரியே ஆகிடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குன்ட்டு. நம்ம அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வரலாம். இல்லைனா அந்த மிக்சிலாம் அந்த ஒயிட் கலர் மிக்சி எல்லோ கலராகவே மாறிடும். சில பேர் வீட்டில் நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த எல்லா கபோர்டையும் தொடச்சிட்டு இந்த ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. சரி அதெல்லாம் கொட்டி வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு தான் கொட்டிட்டு இருக்கேன். கொட்டும் போதே பார்த்தீங்கன்னா ரெண்டு கை வந்து எடுத்துகிட்டு இருக்கும் பாருங்களேன். இவங்களுக்கு நான் ஆக்சுவலாக இதெல்லாம் கீழே தான் நான் வச்சிருந்தேன், இந்த ட்ராயரில் தான் இந்த கண்டெய்னர்ஸ்லாம் வச்சிருந்தேன். இப்போலாம் அடிக்கடி ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து பிளான் பண்ணி பிளான் பண்ணி ஓப்பன் பண்ணி அடிக்கடி சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அதனால தூக்கி நம்ம மேலே ஷெல்ஃபில் வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு தான் இப்போ எல்லாத்தையுமே ரீஅரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு ஒரு டைமும் மாற்றுவேங்க. ஒரு டைம் இங்கே வைப்பேன், ஒரு டைம் அங்கே வைப்பேன். இதுவே ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக எனக்கு போயிட்டுருக்கு.
எல்லா கண்டெய்னர்ஸுமே க்ளீன் பண்ணிவிட்டு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் திங்ஸ் மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அந்தந்த பொருளெல்லாம் அந்தந்த கண்டெய்னர்ஸில் போட்டுட்டு ஷாப்புக்கு போயிட்டு வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம்னு கிளம்பியாச்சு.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ன் பாஷ்னு சொல்லக்கூடிய இந்த ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு ஷாப்பே போயிட்டுருக்கோம். அவ்வளோ பெரிய ஷாப் இது. அது மட்டும் இல்லாமல் இது பார்க்குறதுக்கு வந்து வேர் ஹவுஸ் மாதிரியே இருக்கும். இங்கே நீங்கள் எதுவாக இருந்தாலுமே வாங்கிக்கலாம். லைட்டு, ஆணி, இந்த பாச்சை மாத்திரை முதற்கொண்டு இங்கே எல்லாமே கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான டெக்கரேட்டிங் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், கிச்சன் ஐட்டம், பாத்ரூம் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். புதுசாக இப்போ வீடு கட்டுறாங்க அப்படின்னா அந்த சிங்க்கு, டாய்லெட் இதெல்லாம் தேவைப்படும் இல்லையா, அதெல்லாம் இங்கே டிசைன் டிசைனாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வார்ட்ரோபுக்குலாம் நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்லாப் வாங்கிலாம் அடிச்சுக்கலாம். அது கூட இங்கே கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. அளவு மட்டும் கரெக்டான மெஷர்மெண்ட்ல கொடுத்துட்டோம்னா அவங்களே கஸ்டமைஸ் பண்ணி கரெக்டாக கட் பண்ணிலாம் கொடுப்பாங்க.
இங்கே
வீட்டுக்கு தேவையான அந்த டெக்கரேட்டிங் ஐட்டம்ஸ்லாம் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குங்க. இந்த மீன் தொட்டிலாம் கூட ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாம இருக்கிறது ரெண்டல் ஹவுஸு, நம்ம இருக்கிறதே ஆணி அடிக்கவே விட மாட்டாங்க. இதில் எங்கே நம்ம தொட்டிலாம் வச்சு இதை மெயின்டைன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நாங்கள் வாங்கலை. பட் இதெல்லாம் இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கும் வீட்டில். அதை பார்த்தாலே நம்மளுக்கு மைண்ட் வந்து ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். இங்கே வந்து இந்த சிங்க் எல்லாம் இருக்குல்ல, அதுக்கான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அதை கல் மாதிரி, உட்டன் மாதிரி, அந்த மாதிரி இந்த பீங்கான்லாம் கூட நிறைய இருந்துச்சு. எதுக்காக இந்த வீடியோ நான் ஃபுல்லாக எடுத்தேன்னா, சப்போஸ் நான் கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது, இல்லை இந்த டெக்கரேட்டிங் ஐட்டம்ஸ்லாம் இருக்குன்னு ஜென்ரலாக சொல்கிறத விட எந்தெந்த மாதிரி டைப்பான ஐட்டம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்குன்றதுக்காக தான் மோஸ்ட்லி இது எல்லாத்தையுமே கவர் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வீட்டில் ஏதாவது பெட்ஸ் வளர்க்குறீங்கனாலும் அவங்களுக்கான ஃபுட்ஸு, அதுங்க விளையாடுறதுக்கான அந்த ப்ளே டாய்ஸ் முதற்கொண்டு நிறைய இருந்துச்சு.
இப்போல்லாம் நிறைய பேர் இல்லை இந்தியாவிலேருந்து லக்சம்பர்க் வராங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும் எந்தெந்த மாதிரி திங்ஸ்லாம் எங்கெங்கே வாங்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இந்த வீடியோ முக்கியமாக ஷேர் பண்ணேன்.
குட்டீஸ்க்கு தேவையான அந்த கிராஃப்ட் எல்லாம் விளையாடுறதுக்கானது நிறைய திங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. பசங்க வந்து 2 ஸ்டிக்கர் புக்கு வாங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் குட்டியாக ஒரு ஸ்டூல் மாதிரி ஒன்று வாங்கினோம். அதையும் வச்சுட்டு என்னென்ன அலம்பு பண்ணுவாங்கன்னு அந்த வீடியோவையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க, மறக்காமல் பாருங்கள். இதுதான் இந்த கட்டை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்களேன், ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரியுது நாய் வாயில வச்சு விளையாடுறதுக்கான கட்டை. ஸோ ஒரு பெட்டை கூட எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்கான திங்ஸ்லாம் அது என்ன விளையாடுமோ அது என்ன சாப்பிடுமோன்னு எல்லாத்தையுமே நிறைய வச்சுருந்தாங்க. இது எல்லாமே இந்த அவுட்டோரில் வந்து இந்த குருவிலாம் இருக்கும் இல்லையா, குருவிலாம் நிறைய பேர் சில பேர் வளர்ப்பாங்க இல்லையா, அந்த பேர்ட் செட்டப்லாம் கூட நிறைய இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ஷாப்க்கான அட்ரஸாக இருக்கட்டும் இல்லை லொக்கேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டதுனாலும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பெட்ஸ் விளையாடுறதுக்கு இங்கே பாருங்களேன், கோழி மாதிரி அந்த ரப்பர் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ஒரிஜினல் கோழி மாதிரியே சூப்பராக இருந்துச்சு. இந்த ஸ்டூல் தாங்க வாங்கிட்டு வந்தோம். இது எதுக்கு வாங்கணும்னு கேட்டிங்கன்னா பசங்களுக்காக தாங்க. என் பசங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ இந்த கை கழுவுறதை மட்டும் ஒரு 100 தடவைனாவது கழுவிடணும் அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூமில் உள்ள சிங்க் வந்து கொஞ்சம் எட்ட மாட்டேங்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு அதை வாங்கிட்டு வந்தோம். அங்கே ஷாப்பில் கன்று வாங்கிட்டு இருந்தோமோ அதை வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. இதை நான் பிரித்ததும் என்கிட்ட வந்துட்டு தூக்கிட்டு போய் நான் உடனே கை கழுவணும்னு சொல்லிட்டு 2 பேரும் கிளம்பிட்டாங்க.
அம்மா ஒண்ணுதான்
கொஞ்சம் தள்ளி போட்டுக்கடாமே சோப்பு.
இப்ப நான்
ம் ஹைட்டு கரெக்டாக இருக்கா சாயிரு?
ஐஸ் கட்டா.
சரி, you like it? Okay.
அவங்களுக்கு தண்ணியில் கை கழுவுறதுன்னா அவ்வளோ சந்தோஷங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்றைக்கி லஞ்ச் நம்ம வெளில தான் சாப்பிட்றதா பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே KFCயில் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்தனால வீட்டில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாச்சு. என் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். பட் நாங்கள் வந்து KFCயில் வந்து கார்ன் வாங்கிக்கிட்டோம். கார்ன் வாங்கிட்டு வீட்டில் வந்து நான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வச்சுருந்தேன். ஸோ அதை நான் பொரிச்சு கொடுத்துட்டேன் அவங்களுக்கு. அவங்க கொஞ்சமாக சிக்கனை சாப்பிட்டுட்டு போய் படுத்துட்டாங்க. ஸோ அவங்கள தூங்க வச்சுட்டு சரி ரிமைனிங் வேலையை முடிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு தாங்க அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு எப்போதுமே சரிங்க இந்த மாதிரி கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு திருப்பி ஒரு 10 தடவைனாவது போய் போய் பார்த்துட்டு வருவேன். சுத்தமாக இருக்கிறத பார்த்தா எனக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்களும் அந்த மாதிரினா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்டார்டிங் ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவேன். கையெல்லாம் தொடச்சிட்டு தான் பாட்டில் எடுப்பேன், கரெக்டாக சிந்தாமல் போடுவேன். ஆனால் அடுத்த ஒரு 10 நாளில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் அந்த மஞ்சள் பொடியோட மற்ற பாட்டில் எடுக்கிறது, எண்ணெயோட தோடுறதுன்னு எல்லாமே மறுபடியும் ஒரு மாதிரி ஒரு வழி ஆகிடும். ஸோ மறுபடியும் திருப்பி ஒரு தடவை சுத்தம் பண்ணிவிட்டு திரும்பவும் இந்த மாரி அடுக்கி வச்சுட்டு திரும்பவும் பார்த்துட்டு இருக்கிறதாங்க என்னோட வேலையாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மட்டும் கிச்சனில் வந்து அந்த ஒரு ஹூக் ஒன்று மாட்டி வச்சுருந்தேன். இந்த கம்பளை ஓட்டுற மாதிரி ஒரு ஹூக் இருக்கும் இல்லையா, அதை நான் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு கொஞ்சம் வந்துருச்சு. ஸோ அது பார்க்க கொஞ்சம் ஆக்வர்டாக இருந்ததுனால அதில் அப்படியே ஃபுல்லாக ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி விட்டுட்டேன். இந்த மாதிரி ஸ்டிக்கர் தான் அது. சரி இதையும் பிச்சா ஒரு மேலே அந்த ஒயிட் பெயிண்ட் தெரியுமோன்ட்டு அதை மட்டும் வச்சிருக்கேன். இந்த ஸ்டிக்கர் வந்து வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் ஆகுதுங்க. சரி வச்சுக்கலாம் பொறுமையாக ஒட்டலாம்னு நினச்சேன். கடைசியில் அதுக்கு வேலை வந்துருச்சு. அதை நான் பிக்கும் போது அது தெரிஞ்சதுனால அதில் தெரியாமல் ஒட்டிட்டேன். ஒரு வழியாக கிச்சன் இப்படி தாங்க இருந்துச்சு. ஏதோ எனக்கு பிடிச்ச ஸ்டைலில் நான் ஏதோ ஒட்டி வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.
குட்.
அம்மு குட் நைட் சொல்லுங்க.
Good night.
நீ இங்க வாடா.
Good night. Good night.